மக்கள் எல்லாரும் முட்டாள்தனமான பொய்களை நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க வாழ்க்கை கேவலமாக இருக்குது. இப்படி அவங்க வாழ்க்கையே கேவலமாக இருக்கிறதுனால சமூகத்தில் இருக்க மற்றவங்க மீது அன்பு கிடையாது, யாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறதே கிடையாது. மக்கள் எல்லாரும் உண்மையாக புரிஞ்சுக்கிட்டு பொய்கள்லேருந்து வெளியே வரும்போது மக்களோட வாழ்க்கை அழகாக மாறி அவங்க மனசில் உண்மையான அன்பு உருவாகும். பொய்களை நம்பி வாழ்க்கை கேவலமாக இருக்க ஒரு ஆள் தான் காசு மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்து வேலை பார்ப்பேன். ஆனால் உண்மையை உணர்ந்து அன்பு இருக்கிற ஒருத்தன் காசு மாதிரி எதையுமே எதிர்பார்க்காம மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட உதவி பண்ணுவேன். காசே வாங்காமல் இலவசமாக வேலை பார்ப்பேன். இதே மாதிரி சமூகத்தில் இருக்க எல்லா மக்களுமே காசே வாங்காமல் இலவசமாக வேலை பார்க்கும்போது சமூகத்தில் காசு அப்படின்றதே இருக்காது. இப்போ இருக்க சமூகத்தில் தான் வேலைக்கு போகிறேன், காசு வாங்குகிறேன், அந்த காசை கொடுத்து அவனுக்கு தேவையான பொருட்களை வாங்குகிறான். ஆனால் உண்மையை உணர்ந்த சமூகத்தில் இலவசமாக வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி அவனுக்கு தேவையான பொருளையும் மற்றவங்க அவனுக்கு இலவசமாக கொடுப்பாங்க. அந்த இடத்துல காசே இருக்காது. காசே இல்லாமே சமூகம் இயங்கும். எல்லாமே இலவசமாக கிடைக்குதுன்னு அளவுக்கு அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. வாழ்க்கைக்கு உண்மை மட்டும்தான் தேவை. உண்மையை ஏற்கனவே உணர்ந்ததுனால மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் இருப்பாங்க. இப்போ இருக்கிற சமூகத்தில் எவ்வளோ காசு சம்பாரித்தாலும் பத்தலை, இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பிச்சை எடுத்தாலும் போதுன்ற எண்ணமே வராது. நீ பொய்யை நம்பும்போது இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்ற பிச்சைக்கார நிலையில தான் இருப்ப. ஆனால் நீ உண்மையை உணர்ந்துட்டேன்னா மக்களுக்கு எவ்வளோ உதவி பண்ணாலும் பத்தாது, இன்னும் உதவி பண்ணணும் அப்படின்ற கடவுள் நிலையில் இருப்ப. உண்மையை உணர்ந்தவங்க இது ஏன் சொத்து அது உன் சொத்து அப்படின்னு பிரிக்க மாட்டாங்க. எல்லாமே எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்றத புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளுமே ஏதோ நம்ம மட்டும் உழைச்சி உருவாக்குறது கிடையாது. உங்களை சுற்றி இருக்க எல்லா பொருட்களையும் உருவாக்க பல பேர் உழைச்சிருக்காங்க. கடந்த காலத்தில் பல பேர் உழைச்சி இந்த பொருளாதாரத்தை உயர்த்திருக்காங்க. இந்த பொருட்களெல்லாம் கண்டுபிடிக்க பல சயின்டிஸ்ட்டுகள் முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இந்த எல்லா பொருளுமே பல பேரோட உழைப்புனால உருவாகிருக்கு. இதெல்லாம் ஒரு ஆளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறதே ஒரு முட்டாள்தனம். மக்களும் அவங்க வச்சுருக்க பொருள் எல்லாமே ஏதோ அவங்களா உழைச்சி சம்பாரித்து அடைஞ்சதுன்னு நினைக்கிறாங்க. இது எதுவும் நீங்களாக உழைச்சி உருவாக்குனது கிடையாது. பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் இது எல்லாத்தையுமே நீங்களாக உழைச்சி உருவாக்கிக்கவே முடியாது. நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்கன்னா, ஒரு பிச்சைக்காரனுக்கு காசு கொடுக்கும்போது அந்த பிச்சைக்காரன் கையை நீட்டி அந்த காசு வாங்குவான். அப்படி கையை நீட்டுறதுமே அந்த பிச்சைக்காரன் பண்ணுற உழைப்பு தான். எப்படி பிச்சைக்காரன் கையை நீட்டி காசு வாங்கும்போது உழைக்கிறானோ அதே மாதிரி இந்த சமூகம் போட்ட பிச்சையை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அப்படி வாங்குறதுக்காண்டி நீங்கள் உழைச்ச உழைப்பு தான் வேலைக்கு போய் உழைச்சதெல்லாம்.
இப்படி காசை எதிர்பார்த்து வேலை பார்க்குறது உழைச்சி சாப்பிட்றதே கிடையாது. உண்மையிலே உழைச்சி சாப்பிட்றதுனா காசு மாதிரி எதையும் எதிர்பார்க்காம மக்களுக்கு என்ன உதவி தேவைப்படுதோ அந்த உதவியை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். இப்படி சமூகத்தில் இருக்க மக்களுக்கு உதவி பண்ணி சமூகத்தில் இருக்க பொருட்களை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா தான் உழைச்சி சாப்பிட்றதுன்னு அர்த்தம். சமூகத்தில் இருக்க மக்களுக்கு உண்மை தான் தேவைப்படுது. அப்போ மக்களுக்கு உண்மையை புரிய வச்சு உதவி பண்ணி சமூகத்தில் இருக்க பொருளை பயன்படுத்தும் போது தான் உழைச்சி சாப்பிட்றது. ஆனால் எங்கே எவனுமே சமூகத்தில் மக்கள் இருக்காங்க அப்படின்றத கூட யோசிக்கிறது கிடையாது. அப்புறம் எங்கே மக்களுக்கு உதவி பண்ணுறது அப்படின்லாம் யோசிக்கவே போகிறாங்க. இப்படி சமூகத்துக்கு உதவியே பண்ணாமல் எவ்வளோ பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் பத்தாமல் இன்னும் எப்படி பிச்சை எடுக்கிறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சமூகம் எவ்வளவோ கொடுத்தாலுமே அது எல்லாத்துக்குமே நன்றி கெட்டவங்களாக இருக்காங்க. ஏதோ உழைச்சி சம்பாரிச்சதான் முட்டாள்தனமாக கற்பனை பண்ணிக்கிறாங்க. நல்லா பிச்சை எடுக்க தெரிஞ்சவன் பணக்காரனாக இருக்கான், நல்லா பிச்சை எடுக்க தெரியாதவன் ஏழையாக இருக்கான், மக்களுக்கு உதவி பண்ணுறவன் கடவுளாக இருக்கான். இப்போ இருக்க பொருளாதாரத்தில் காசு எங்கே இருக்கோ அங்கே தான் அதிக வேலை நடக்கும். ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பேன், இன்னொரு கம்பெனியில் அதிக சம்பளம் தராங்கன்னா அங்கே போயிடுவேன். கொலை பண்ணால் காசு கிடைக்குன்னா அதையும் பண்ணுவாங்க. இப்படி காசு எங்கே அதிகமாக கிடைக்குதோ அங்கே தான் உழைப்பு அதிகமாக இருக்குது. இப்போ பணக்காரர்களாக இருக்கிறவங்க கிட்ட தான் அதிக பணம் இருக்குது. அப்போ உழைப்பு அவங்களுக்காண்டி தான் நடக்குது. அப்போ அவங்கக்கிட்ட தான் பொருளாதாரம் வளரும். இப்படி எங்கே அதிக காசு இருக்கோ அங்கே தான் வளர்ச்சி அதிகமாகவும் இருக்குது. இதே காசுக்காக வேலை பார்க்காம உதவி பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி மக்கள் உழைக்க ஆரம்பித்தாங்கன்னா, யார் அதிகமாக கஷ்டத்தில் இருக்காங்களோ, யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு தான் உதவி பண்ண ஆரம்பிப்பாங்க, உழைக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி மக்களுக்கு தேவையான இடத்துல இருந்து வளர்ச்சி உண்டாகும். இப்படி சமூகத்தோட பொருளாதாரம் ஒரு அழகான விதத்தில் வளர்ச்சி அடையும். இதுதான் உண்மையான வளர்ச்சி. இது மாதிரி வளர்ச்சி ஏற்படும் போது வளர்ச்சியோட வேகம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க சமூகத்தில் போட்டி போட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க, கடமைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்குற வேலைக்கு போதுமான அறிவு இல்லாமையே அந்த வேலையை பார்ப்பாங்க. நமக்கு என்ன அறிவு இருக்குது அப்படின்னு நம்மளோட தகுதியை உணர்ந்து வேலை பார்க்க மாட்டாங்க. அவங்களோட அறிவுக்கு அதிகமான வேலையை பார்ப்பாங்க. ஏன்னா அங்கே தான் அதிக காசு கிடைக்கும். அறிவை வளர்த்துக்க கூட முயற்சி பண்ண மாட்டாங்க. மக்கள் பெருமைக்காண்டி வாழ்கிறதுனால பெருமைக்காண்டி தேவையில்லாத பல பொருட்கள்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் உண்மையை உணர்ந்தால் இது எல்லாமே சரியாகி பொருளாதார வளர்ச்சி வேகமாகவும் சரியான விதத்துலேயும் வளரும். ஒவ்வொரு ஆளையும் பார்க்கும்போது தானாகவே ஒவ்வொரு விதத்தில் நடந்துக்குவீங்க, தானாகவே மரியாதை கொடுக்குற மாதிரி நடந்துக்குவீங்க. ஆனால் இதை மரியாதை கொடுக்கறதுக்கு காரணம் அவங்க மேலே இருக்க அன்பு கிடையாது. உங்களுக்கு பெருமை வேணும், அவங்களுக்கு மரியாதை கொடுக்கும்போது தான் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். இப்படி பெருமைக்காண்டி நடிப்பீங்க, ஆனால் நீங்கள் நடிக்கிறீங்கன்றது உங்களுக்கே தெரியாது.
அதே மாதிரி தான் உங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இருக்கிற மாதிரியும் மற்றவங்க மேலே குடும்பத்து மேலெல்லாம் அன்பு இருக்கிற மாதிரியும் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் நடிக்கிறீங்கன்றது உங்களுக்கே தெரியலை. உங்கள் மேலேயோ உங்கள் குடும்பத்து மேலேயோ இல்லை யார் மேலேயுமே ஒரு மயிரளவு கூட உங்களுக்கு அன்பே கிடையாது. பெருமைக்காண்டி எல்லார் மீதும் அன்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. இப்படி இருக்கிறனால தான் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வெறும் கடமைக்கு தான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. ஏன்னா கடமை செய்யும்போது தான் அவங்களுக்கு பெருமை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே பல விஷயத்த செஞ்சுக்குவீங்க. ஆனால் அது எல்லாமே உங்களோட பெருமைக்காண்டி தான். ஏதோ உங்கள் மேலே அன்பு இருந்து நீங்கள் அதெல்லாம் பண்ணுறதா நினைப்பீங்க. ஏன்னா உண்மையிலே அன்பு இருந்திருந்தால் ஒருத்தனுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்யணும். எல்லா மனிதர்களுக்கும் உண்மை தான் தேவை. உங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இருந்தால் நீங்கள் உண்மையை புரிஞ்சிருப்பீங்க. அடுத்தவங்க மேலே அன்பு இருந்தால் அவங்களுக்கு உண்மையை புரிய வச்சுருப்பீங்க. இப்படி என்ன தேவையோ அதை செஞ்சுருப்பீங்க. ஆனால் பெருமைக்காண்டி உதவி பண்ணும்போது என்ன பண்ணால் பெருமை கிடைக்குமோ அதை தான் பண்ணுவீங்க. அன்புனா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. உண்மையான அன்பு வரும்போது அது உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்தினர் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஆள் மேலே வராது. உண்மையான அன்பு வந்தால் எல்லார் மேலேயும் தான் வரும். ஏன்னா உண்மையான அன்புன்றது நீ நான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இங்கே வெறும் ஒரு அழகு மட்டும்தான் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கும் போது தான் உண்மையான அன்பே வரும். இதனால் எல்லார் மேலேயும் உங்களுக்கு எப்போ அன்பு வருதோ அப்போ தான் உங்களுக்கே உங்கள் மேலே அன்பு வருதுன்னு அர்த்தம். உலகத்தில் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எனக்கெனன்னு செத்த போன மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கே உங்கள் மேலே அன்பு இல்லை, வெறும் பெருமைக்காண்டி செயல்பட்டுட்டு உங்களுக்கு நீங்களே ஏதோ உதவி செஞ்சதா நம்பி ஏமாந்துக்கிறீங்க. இப்படி தான் இப்போ இருக்க குடும்பத்தில் எவனுக்குமே எவன் மேலேயுமே அன்பு இருக்காது. எல்லாரும் பெருமைக்காண்டி மற்ற ஆள் மீது அன்பு இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இதெல்லாம் குடும்பம் அப்படின்னு சொன்னால் குடும்பம்ன்ற வார்த்தைக்கு அவமானம். அந்த மாதிரி தான் இப்போ இருக்க குடும்பங்கள்லாம் இருக்குது. ஏன்னா உண்மையான குடும்பம் ரத்த சொந்தத்தினாலேயோ கல்யாணம் பண்ணுறது, காதலிக்கிறது, ரொம்ப நாள் பழகுறது இதனால் உண்டாகிறது கிடையாது. உண்மையான குடும்பம் உண்மையான அன்புனால் உருவாகும். அந்த உண்மையான குடும்பத்தில் வெறும் 4-5 பேர்லாம் இருக்க மாட்டாங்க, மொத்த படைப்புமே இருக்கும். உண்மையை உணர்ந்த அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் தேவை இருக்காது. ஏன்னா சமூகத்தில் குற்றம் நடக்காது. ஏன்னா ஒருத்தனோட வாழ்க்கை அழகாக இருக்கும்போது அது மற்றவங்களுக்கு உதவி பண்ணி மற்றவங்களோட வாழ்க்கையை அழகாக மாற்ற தான் முயற்சி பண்ணுவேன். யாருக்கும் துன்பத்தை கொடுக்க மாட்டான். ஆனால் ஒருத்தன் வலியில் இருக்கும்போது தான் அடுத்தவனுக்கு கஷ்டத்தை கொடுப்பேன். கோவப்படும்போது ஒருத்தன் வலியில் இருப்பான். ஆனால் சுற்றி இருக்கிறவங்க அவன் வலியில் இருக்கனால தான் கோவப்படுறான், அவன் வலியை சரி பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்காம அவன் கோவப்பட்டானா அவன் தப்பு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இன்னமுமே திட்டி அவனோட வலியை இன்னமுமே அதிகரிப்பாங்க. அதுதான் நியாயம்னு வேற சொல்லிக்குவாங்க.
அதே மாதிரி நிறைவேறாத ஆசைகள் மனசில் வலியை தரும். இதனாலையும் பல தவறுகள் ஒரு மனிதன் பண்ணுவான், மற்ற ஆளுக்கு பிரச்சனையை கொடுப்பேன். இப்படி வழியில் கெட்டது பண்ணுறவனை அவன் ஏதோ கெட்டவன் அப்படின்னு சொல்லி அவனை இன்னமுமே கஷ்டப்படுத்தி அவனை இன்னமுமே கெட்டவனை மாற்றுவாங்க. இப்படி வழியில் இருக்கவனை அடிக்கிறது, திட்டுறது, அழிக்கிறது இதெல்லாம் தான் வீரம்னு வேற நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான வீரம் வழியில் கெட்டது பண்ணுறவனை அவனை திருத்தி அவனோட மனசில் அன்பை உருவாக்கி அவனை மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லவனாக மாற்றுறது தான் உண்மையான வீரம். இந்த சமூகத்தில் ஒருத்தன் ரொம்பவும் கெட்டவனாக சுயநலமாக இருக்கானா, அவன் ஒருவேளை இந்த சமூகத்தில் பிறக்காமல் உண்மை நிறைஞ்ச சமூகத்தில் பிறந்திருந்தானா அவன் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய கடவுளாக தான் இருந்திருப்பான். ஏன்னா மனுஷங்க எல்லாருமே மக்களுக்கு உதவி செய்யணுன்றதுக்காண்டி பிறந்த உயிரினம். ஆனால் இந்த கேவலமான சமூகம் அவனை பொய் சொல்லி ஏமாற்றி துன்புறுத்தி இப்படி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி மனநலம் பாதிக்கப்பட்ட சைக்கோவாக மாற்றிடுறாங்க. இப்போ சமூகத்தில் இருக்க எல்லாருமே சாதாரண மனுஷங்க மாதிரி இல்லை, எல்லாம் பெரிய சைக்கோவாக இருக்கானுங்க. ஏன்னா சாதாரண மனுஷன்னா எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு ஆளாக தான் இருக்கணும். இப்படி கடவுளாக இருக்க வேண்டிய உன்னைய இந்த சமூகம் டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி உன்னை பெரிய சைக்கோவாக மாற்றிடுச்சு. உண்மையை புரிஞ்சுக்கும் போது திரும்பவும் கடவுளாக மாறலாம். ஆனால் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அன்பை உணர்றதுக்கு யாருமே முயற்சி பண்ணுறதில்ல. தன்னோட மனசுக்குள்ளே இருக்க கொஞ்ச நஞ்ச அன்பையும் அழித்து இன்னமுமே பெரிய சைக்கோவாக மாறணும்னு தான் முயற்சியே பண்ணுறாங்க. வாழ்க்கையில் தேவையே இல்லாத பணம் மாதிரியான விஷயங்கள் அடையிறதுக்கு தினம் தினம் முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த பொய்கள் நிறைஞ்ச சமூகம் பணம் மாதிரியான முட்டாள்தனமான விஷயந்தான் வாழ்க்கைக்கு முக்கியம்னு நம்ப வச்சிருக்கு. அதனால இந்த தேவையில்லாத முட்டாள்தனமான விஷயங்கள் அடையிறதுக்கு தான் எல்லோரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மை தான் வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் உண்மை அடையிறதுக்கான முயற்சி பண்ணுறதே கிடையாது. எப்போ இந்த சமூகம் உண்மையை தவிர மற்ற எல்லாமே முட்டாள்தனமான விஷயங்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த நொடியை மக்கள் திருந்திடுவாங்க.